இந்த காலை வேளையில ஒரு பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போறோம். விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து நீர் தப்புவித்தீர். விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து நீர் தப்புவித்தீர். என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூறுவேன். என் கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக. என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. என் கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக. என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. கர்த்தருக்கு பரிசுத்த ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கேட்க போறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொன்னது போல, அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவித்தார். இந்த கால வேளையில இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நம்மளுடைய வாழ்க்கையில கர்த்தர் எங்கெங்கெல்லாம் நம்மள வாழ்க்கையில நொறுக்கப்பட்டு ரொம்ப இடையில்லாத போது இருக்கும்போது, விசாலமா இல்லைன்னு நினைக்கும் போது கர்த்தர் இந்த வார்த்தை கொண்டு உங்களை பார்த்து சொல்றார். நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், விசாலமான இடத்துல நம்மளை கர்த்தர் கொண்டு போய் நிறுத்தி வைக்க போறார். எத்தனை பேர் இந்த காலை வேளையில இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு இடங்களிலும் கர்த்தர் உங்கள் மத்தியில ஒரு விசாலத்தை உண்டாக்க செய்வார். ஒவ்வொரு இடங்களையும் விசாலமாய் மாற்றி எதெல்லாம் இறுக்கி போய் நெருக்கப்பட்டிருக்கிறோமோ கடல் அந்த இடங்களெல்லாம் கர்த்தர் உங்களை பார்த்து விசாலமாய் வைக்க போறார். ஜெபிப்போமா? அன்புள்ள தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றியப்பா. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் இந்த விசாலமான வார்த்தையை கொண்டு கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. எங்கெங்கெல்லாம் நெருக்கப்பட்டு இருக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு விசாலத்தை ஏற்படுத்தி கர்த்தர் நீங்க செய்ய போறதுக்காக நன்றியப்பா. தாழ்த்தி ஒப்படைக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.